அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பக்தி சிந்தனா சேனலில் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் ஒரு சிறு அலசல் என்ற தலைப்பில் இதுவரை 8 அதிகாரங்களை அலசி ஆராய்ந்தோம். இப்போது நாம் 9வது அதிகாரமான விருந்தோம்பல் என்ற தலைப்பில் உள்ள 10 குறட்பாக்களையும் சிறிது நேரம் அலசி ஆராய்வோம் வாரீர். குறள் எண் 81. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வீட்டில் இருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். அதாவது வீட்டிலிருந்து பொருட்களை சேர்த்தும் காத்தும் வாழ்வது எல்லாம் வந்த விருந்தினரை பேணி அவர்களுக்கு உதவுவதற்கே ஆகும். இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கே ஆகும். The purpose of earning money and safeguarding the properties earned out of that money is to take care of the people who visit their house by way of Virundombal. The purpose of staying in Ilvalkai, earning money and protecting the properties earned out of that money is to perform Virundombal properly, that is by providing food to those who visit their house. குறள் எண் 82. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிர்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. அதாவது விருந்தினர் வீட்டிற்கு வெளியே இருக்க தான் மட்டும் தனித்து உண்பது சாவை தடுக்கும் மருந்தே என்றாலும் விரும்பத்தக்கது அன்று. விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாமல் பாதுகாக்கும் மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல. By keeping the person who visited their house outside and making him wait in outside, whatever food, even if it is the medicine for preventing death, is taken by the family members is not a good discipline and it is an uncultured practice. When a visitor or guest is waiting outside, taking food by family members, even if it is the medicine for prevention of death, is not a dharma. It's an uncivilized activity which is not to be followed in their life. குறள் எண் 83. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்தி கெட்டுப்போவதில்லை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக வறுமைப்பட்டு கெட்டுப்போவது இல்லை. For those who do Virundombal in a satisfied manner by taking care of the needs of visitors and guests, their life is not getting affected by spending for this. The life of the one who receives the guests who visits their house and do service to them is not going to be affected due to spending of money for that visitors.
குறள் எண் 84. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் எல். நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். அதாவது மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் என்னும் திருமகள் வாழ்வாள். For one who receives visitors and guests with smiling face and takes care of their needs, Thirumagal, that is Goddess Lakshmi, will live forever in his house. Goddess Sri Mahalakshmi will always stay in a house where the family members receive the guests and visitors in a well-planned manner, and also Mukamalarndu, that is with smiling face, and offer Nal Virundu, that is good food with love and love affection. குறள் எண் 85. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? For those who offer food to the visitors or guests and after finishing their food eats the balance food are so great. And is it necessary for them to sow the seeds separately in their fields? Is vittum idal vendum kollo, that is, is it necessary to sow the seeds required for the fields by the one who virundombi michal misaivan pulam, that is, takes whatever remains of the food after offering it to visitors or guests. குறள் எண் 86. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினன் ஆவான். வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். அதாவது வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை புகழ்வானில் இருப்போர் நல்ல விருந்தினன் என்று வரவேற்று போற்றுவர். One who takes care of the visitors and guests and while sending them with full satisfaction, again waiting for receiving the new guests or visitors, becomes Nalvirundu, that is good visitor or guest for Devas in Vanulagu, that is Loka of Devas. One after having satisfied with Selvirundu Ombi, that is takes care of the guests who left his house, and Varuvirundu Partirpan, and again waiting for new guests to receive, that is Nalvirundu Vanathavarku, that is becomes a good guest for Vanathavar, that is Devas. குறள் எண் 87. இணை துணைத்தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். விருந்தோம்புதலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்தி கூறத்தக்கது அன்று. விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும். விருந்தினரை பேணுவதும் ஒரு யாகமே. அதை செய்வதால் வரும் நன்மை இவ்வளவுதான் என்று அளவிட முடியாது. வரும் விருந்தினரின் சிறப்பு அவரின் மகிழ்ச்சியின் அளவுதான் நன்மையின் அளவாகும். விருந்தோம்பல் itself is a yaga.
There is no level of measurements for the benefits we get from Virundombal. That depends on the benefits the guests got from us. It can't be said that these are the level of benefits we get from Virundombal, a Velvi, that is Yagam, and this depends purely on the guests' benefits out of our action of Virundombal. குறள் எண் 88. பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின்பு இழந்து பற்றுக்கோடு இழந்தோமே என்று இரங்குவர். விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பயனை பெறும் பேறு அற்றவர் செல்வத்தை சிரமப்பட்டு காத்தும் அதனை இழக்கும் போது இப்போது எந்த துணையும் இல்லாதவராய் போனோமே என்று வருந்துவர். அதாவது செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படுத்தப்படாமல் போயிற்றே இருந்து வருந்துவார்கள். Those who have not involved in Virundombal in their lifetime and by protecting and safeguarding all their money, they feel at the end of their life that we are going to lose all that what we have without even doing Virundombal so far. Some people will feel at the end of their life that so far we have not involved in Virundombal properly and now we are going to lose all that what we have, and they are the people who have not taken interest in the Velvi of Virundombal. குறள் எண் 89. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண் உண்டு. செல்வம் இருந்தும் வறுமையைப் போல் வாழ்வது விருந்தினரை பேணாமல் வாழும் மடமையைப் போன்றதாகும். இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் வறுமையில் பீடிக்கப்பட்டவர்களாகவே கருதப்படுவார்கள். What is that not available for those who are rich in wealth is their ignorance of not doing Virundombal in their lifetime. This sort of mentality exists only in mutas, that is, people with no wisdom. Though they are rich wealth-wise, they are really poor in their attitude. Out of all that existing, what is that not available is Virundombal, and this kind of ignorance is available in people without having wisdom. குறள் நம்பர் எண் 90. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகமலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பர். அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடிவிடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். A flower named Anicham will get dried when we take our face near to it for enjoying its vasana, that is fragrance. As such, if we see our guests and visitors with anger or hatred feelings, their face also gets some changes and they will feel bad of us. As Anicham flower gets dried in our touch for taking its fragrance, the face of guests or visitors will lose their happiness And looking sad when we invite them, showing our anger or discomfort in our face. நண்பர்களே, ஒவ்வொரு குறட்பாவையும் ஊன்றி படித்து கவனித்து அதிலுள்ள கருத்துக்களை புரிந்து கொண்டோமானால் திருவள்ளுவர் புனிதமான வாழ்க்கை தத்துவங்களை நமக்கு இந்த நூலில் எளிமையான முறையில் 1.75 வரியிலும் 7 சொற்றொடரிலும் எவ்வாறு தந்திருக்கிறார் என்பது புலப்படுகிறது. நண்பர்களே, இந்த திருக்குறள் நூலில் உள்ள குறட்பாக்களை நான் திரும்ப திரும்ப படித்து அறியும் போது, ஒவ்வொரு முறை அதை ஆராய்ந்து அறியும் போதும் புது புது கருத்துக்களை அறிய முடிகிறது. எனவேதான் இந்த திருக்குறள் நூலை படித்து அறிந்து என்னுடைய நடையில், அதாவது இன் my own way, நான் இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழ் மொழியில் புலமை இல்லாதவரும் எளிதில் அறிந்து கொள்ள வழிவகை செய்திருக்கிறேன். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னுடைய சொந்த முயற்சியே ஆகும். எனவே இத்திருக்குறள் தொகுப்பினை எல்லோரும் அறிந்து பயனடைய வேண்டும் என்ற நோக்கில் அதிகாரம் எண் 9 விருந்தோம்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களை தொகுத்து இந்த என் Bhakthi Chinthana சேனலின் 28வது காணொளி மூலம் வெளியிடுகிறேன். எல்லோரும் கேட்டு பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you all.